காஞ்சி நகரத்துடைய வடக்கு கோட்டை வாசலை நோக்கி செல்ல தொடங்குச்சு. அந்த சேனா சமுத்திரத்தின் இடையிடையே பரஞ்சோதியின் அபிப்பிராயப்படி திருக்கழுக்குன்றத்தில் திரண்டிருந்த படையில் அந்த பெரிய பிரம்மாண்டமான சைனியம் மறுநாள் விஜயதசமி அன்னைக்கு காலையில வழக்கம் போல கீழ் திசையில உதயமான சூரியன் காஞ்சி மாநகரம் அன்றளித்த அசாதாரண காட்சியை கண்டு சற்று திகைத்து போய் நின்ற இடத்திலேயே நின்றதாக காணப்பட்டுச்சு. பூர்வீக பெருமை வாய்ந்த பல்லவ அரண்மனை வாசல்ல நின்று மாமல்ல சக்கரவர்த்தி யாத்ரா தானம், கிரகப்பிரீதி ஆகிய சடங்குகளை செஞ்சுட்டு குலகுரு ருத்ராச்சாரியார் முதலிய பெரியோர்களுடைய ஆசியை பெற்று தாயார் புவனமகாதேவியிடமும் பட்ட மகிஷி வானமாதேவியிடமும் விடை பெற்று கொண்டு பட்டத்து போர் யானையின் மீது ஏறி போர் முனைக்கு புறப்பட்டாரு. அப்ப காஞ்சி நகரத்தின் மாட மாளிகைகள் எல்லாம் அதிரும்படியாகவோ மண்டபங்களிலே எல்லாம் எதிரொலி கிளம்பும்படியாகவோ அநேகம் போர் முரசுகளும் எக்காளங்களும் ஆர்த்து முழங்குச்சு. சக்கரவர்த்தி ஏறிய பட்டத்து யானைக்கு முன்னாலும் பின்னாலும் அணி அணியாக நின்ன யானைகளும் குதிரைகளும் ரதங்களும் ஏக காலத்துல நகரத் தொடங்கி காஞ்சி நகரத்துடைய வடக்கு கோட்டை வாசலை நோக்கி செல்ல தொடங்குச்சு. இந்த ஊர்வலம் காஞ்சியுடைய ராஜ வீதிகளின் வழியா போனப்ப இருபுறத்திலும் இருந்த மாளிகை மேல் மாடங்களிலிருந்து பூரண சந்திரனையும் பொன்னிற தாமரையையும் ஒத்த முகங்களையுடைய பெண்மணிகள் பல வகை நறுமலர்களையும் மஞ்சள் கலந்த அட்சதையையும் சக்கரவர்த்தியின் மீது தூவி ஜெய விஜயீ பவ அப்படின்னு மங்கள வாழ்த்துக்களை சொன்னாங்க. இப்படி நகர மாந்தரால குதூகலமா வழி அனுப்பப்பட்ட சக்கரவர்த்தியின் போர்க்கோல ஊர்வலம் ஒரு முகூர்த்த காலத்துல வடக்கு கோட்டை வாசலை அடைஞ்சுது. நன்றாக திறந்திருந்த கோட்டை வாசல் வழியா பார்த்தப்ப கோட்டைக்கு வெளியில சற்று தூரத்துல ஆரம்பித்து கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் பரவிய ஒரு பெரிய சேனா சமுத்திரம் காணப்பட்டுச்சு. அந்த சேனா சமுத்திரத்தின் இடையிடையே கணக்கில்லாத கொடிகள் காற்றுல பறந்த காட்சியானது காற்று பலமா அடிக்கிறப்ப சமுத்திரத்துல கண்ணு கெட்டிய தூரம் வெண்ணுரை எரிந்து பாயிற அலைகளை ஒத்திருந்துச்சு. வடக்கு கோட்டை வாசல்ல அகழிக்கு அப்புறத்துல நின்று மாமல்ல சக்கரவர்த்தி கடைசியா விடை பெற்று கொண்டது மானவன்மரிடமும் தம்முடைய அருமை குழந்தைகள் இருவரிடமும் தான். மகேந்திரனையும் குந்தவியையும் தம்முடைய இரண்டு கரங்களாலும் வாரி அணைத்து தழுவி கொண்டப்ப இந்த குழந்தைகளை இனிமே எப்போதாவது காணப்போகிறோமோ இல்லையோ அப்படிங்கிற எண்ணம் தோன்றவோ மாமல்லருடைய கண்கள் கலங்கி கண்ணீர் ததும்புச்சு. குழந்தைகளை கீழே இறக்கிவிட்டு மானவன்மரை பார்த்து மாமல்லர் சொன்னாரு, என் அருமை நண்பரே, இந்த குழந்தைகளையும் இவர்களுடைய தாயாரையும் பல்லவ ராஜ்யத்தையும் உம்மை நம்பித்தான் ஒப்படைத்து விட்டு போகிறேன். நீர்தான் இவர்களை கண்ணும் கருத்துமாய் பாதுகாத்து நான் திரும்பி வரும்போது ஒப்படைக்க வேண்டும்.
மானவன்மரே, பரஞ்சோதியின் அபிப்பிராயப்படி திருக்கழுக்குன்றத்தில் திரண்டிருந்த படையில் ஒரு பகுதியை நிறுத்திவிட்டு போகிறேன். பாண்டிய குமாரனாலோ அவனுடைய படையினாலோ காஞ்சிக்கு அபாயம் நேர்வதாயிருந்தால் நம் படையை பயன்படுத்த தயங்க வேண்டாம் அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. ஆகட்டும் பிரபு, தங்களுக்கு இவ்விடத்து கவலை சிறிதும் வேண்டாம் அப்படின்னு சொன்னா மானவன்மன். ரொம்ப சந்தோஷம். கடைசி நேரத்தில் எங்கே நீங்களும் வர வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிறீர்களோ என்று பயந்து கொண்டிருந்தேன். இதுதான் உண்மையான சிநேகத்துக்கு அழகு அப்படின்னு உள்ளம வந்து சொன்னாரு மாமல்லர். அப்ப மகேந்திரன் ஆயிரத்தி ஓராவது தடவையா, அப்பா நானும் வாதாபி போருக்கு வருகிறேன், என்னையும் அழைத்து போங்கள் அப்படின்னு சொன்னான். புதல்வனை பார்த்து மாமல்லர், மகேந்திரா, இந்த வாதாபி யுத்தம் கிடக்கட்டும், இதைவிட பெரிய இலங்கை யுத்தம் வரப்போகிறது. உன் மாமாவின் ராஜ்யத்தை அபகரித்து கொண்டவனை போரில் கொன்று ராஜ்யத்தை திரும்பப் பெற வேண்டும். அந்த யுத்தத்துக்கு நீ போகலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்படி சொல்லிட்டு மாமல்லர் சட்டுன்னு குழந்தைகளை பிரிஞ்சு போய் போர் யானை மீது ஏறிக்கொண்டாரு. அவ்வளவுதான், அந்த பெரிய பிரம்மாண்டமான சைனியம் சமுத்திரமே இடம்பெயர்ந்து செல்வது போல மெதுவா போகத் தொடங்குச்சு. அவ்வளவு பெரிய சைனியம் ஏக காலத்துல நகரப்ப கிளம்பிய புழுதி படலமானது வானத்தையும் பூமியையும் ஒருங்கே மறைச்சுது. அந்த புழுதி படலத்துல பல்லவ சைனியம் அடியோடு மறைந்து போகும் வரையில மானவன்மரும் மகேந்திரனும் குந்தவையும் கோட்டை வாசல்ல நின்னு கண் கொட்டாம பார்த்து கொண்டிருந்தாங்க.